chiyaan vikram கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு பிறகு நம்ம சியான் விக்ரமுக்கு ஒரு இமாலய வெற்றி படம் கிடைச்சிருக்கு. எந்த படத்தை பற்றி நான் பேசுறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது வந்து நம்ம SU Arunkumar இயக்கத்தில் chiyaan vikram நடித்த veera dheera sooran படத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ கடைசியாக வந்து விக்ரமுக்கு அன்னியன் தான் மெகா ஹிட் படமாக அமைஞ்சது. 2005வது வருடம் ரிலீஸ் ஆன படம். அதுக்கப்புறம் நம்ம vikram எத்தனையோ படங்கள் நடித்தாலும் கூட ஒரு பெரிய வெற்றி அவர் கிடைக்கவே இல்லை. பொன்னியின் செல்வன், மணிரத்னம் படம், மல்டி ஸ்டார் படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் நடித்த தெய்வ திருமகள் ஒரு நல்ல படம், ஆனால் பெரு வெற்றி படம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சே தவிர அவருக்கு வந்து ஒரு தூள் மாதிரி, சாமி மாதிரி, ஒரு தில் மாதிரி ஒரு பக்கா கமர்ஷியல் படம் கிடைக்கவே இல்லை. கமர்ஷியல் வெற்றியும் கிடைக்கவே இல்லை. அந்த குறையை தான் இப்போ veera dheera sooran தீர்த்து வச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கும் தனக்கு வெற்றியை கொடுத்த ரசிகர்களை நேரில் சந்தித்து அவங்க கூட அன்பை பகிர்ந்து கொள்வதற்காகவும் chiyaan vikram பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் போய் அங்கே veera dheera sooran ஓடுற தியேட்டரில் ரசிகர்களிடம் தன் அன்பை வந்து பகிர்ந்து கொண்டிருந்தார். கூடவே பார்த்தீங்கன்னா துஷாரா விஜயன் அவர்களும் இயக்குனர் su arunkumar அவர்களும் போயிட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் பல தியேட்டரில் விக்ரமை நம்ம ரசிகர்கள் அரவணைத்து கொண்டார்கள், அன்பு செலுத்தினார்கள், பாராட்டினாங்க, வாழ்த்தினாங்க, எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஜல்லிக்கட்டில் கூட பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு அங்கேயும் ஒரு பெரிய வைபை கிரியேட் பண்ணார் chiyaan vikram. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு தியேட்டரில் அவர் மனம் நோகும்படியான ஒரு விஷயம் நடந்துருச்சு. என்ன அப்படின்னா, திண்டுக்கல்ல மிக பிரபலமாக இருக்கிற ஒரு தியேட்டர், அது வந்து veera dheera sooran ஓடிட்டு இருக்கு. மெயின் ரோட்லேயே அந்த தியேட்டர் இருக்குது. vikram அங்கே வருவதை பார்த்த விக்ரமனின் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு ஏகப்பட்ட பட்டாசுகள் சரவெட்டியெல்லாம் வச்சு பயங்கரமாக மாஸ்க் காட்டிக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் vikram வந்து காரில் ஏறி அங்கே தியேட்டருக்குள்ளே நுழையலான்னு பார்த்தா ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் சூழ்ந்துட்டாங்க. விக்ரமால் தியேட்டருக்குள்ளே நுழைய முடியல. அப்படியே நுழைஞ்சாலும் கூட அவரால் ஃப்ரீயாகவே இருக்க முடியல. அதற்கு மிக முக்கிய காரணம் தியேட்டருக்காரங்க ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்த ஹீரோ தியேட்டருக்கு வரார் அப்படிங்கும்போது அவரை பாதுகாப்பாக வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க மேற்கொள்ளவே இல்லை. 1000 ரசிகர்கள் சூழ்ந்திருந்தாலும் கூட தியேட்டருக்காரங்க ஒரு 10 பேரை வச்சு இந்த பக்கம் ஒரு 5 பேர், அந்த பக்கம் ஒரு 5 பேர் விக்ரமை சுற்றி வந்து ரசிகர்கள் வந்து ரொம்பவே வந்து அவங்கள வந்து என்ன சொல்கிறது, அன்பு பிடியில் தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக அவரை வந்து சேஃப்கார்டு பண்ணிக்கணும். இது வந்து எல்லா ஹீரோவும் பண்ணுறது தான். ஸோ விக்ரமை அப்படி யாரும் பண்ணவே இல்லை. இதனால் vikram பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடம் வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லி சலிச்சு போய் அவர் ரொம்ப டயர்டாயிட்டார். அதால் வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் தான் அங்கே இருந்தாராம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுத்து போய் ரசிகர்களுக்கு வந்து பாய் சொல்லிட்டு காரில் ஏறி கிளம்பிட்டாரு. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா vikram ரசிகர்களுடைய ஒரு மிகப்பெரிய சலசலப்பை உண்டு பண்ணிக்குது. தியேட்டருக்காரங்க கண்டிப்பாக vikram வந்து சேஃப்கார்டு பண்ணியிருந்தா ரசிகர்களிடம் இன்னும் கூட அவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார். ஒரு அரை மணி நேரம் இருந்து அந்த படத்தை பற்றி பல விஷயங்களை விவாதம் செஞ்சிருப்பார். ஆனால் அது பண்ணதால நம்ம தர டிக்கெட் ரசிகர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஹீரோ பார்த்ததுக்கப்புறம் தலகால் முடியாமல் பயங்கரமாக கொண்டாடுவாங்களே, அந்த மாதிரியான ரசிகர் கூட்டத்தை மாட்டிக்கிட்டு vikram நொந்து போயிட்டாரு அப்படிங்கிறது தான் இப்போ விஷயம். அந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு.